Back to my channel. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா Madras High Court recruitment. So Madras High Court recruitment மாவட்ட நீதிமன்றங்களை கார்டங்கள் அப்படின்றது வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அதற்கான எழுத்து தேர்வு அப்படின்றது கூடிய விரைவிலே வந்து அப்டேட் பண்ண போகிறாங்க. ரிஜெக்ஷன் லிஸ்ட்டோட நமக்கு அப்டேட்ஸ் அப்படின்றது இந்த மாத இறுதிக்குள்ளே வந்து கிடச்சிரும். அதுக்கப்புறமா தேர்வு அறிவிப்புன்றதும் இருக்கும். ஸோ நிறையா டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. குரூப் 2 எக்ஸாமினேஷன் இருக்குது. அதனால் இந்த ஷெடியூலில் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கலாம். ஸோ ரொம்ப டிலே ஆகும்னு சொல்ல முடியாது. ஆஃப்டர் பிடில்லே வந்து இவங்க வந்து என்ன இன்ஃபர்மேஷன்றதை கொடுத்துருவாங்க. நம்ம இப்போ ஆல்ரெடி ஹைகோர்ட்டுக்கான ரிசல்ட்ஸ் வந்து விட்டுருக்காங்க. கூடிய விரைவில் நம்ம அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து உயர்நீதிமன்றத்தினுடைய வெப்சைட்டில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதேமாதிரி நமக்கு வந்து இந்த உயர்நீதிமன்றத்தினுடைய எழுத்து தேர்வு பொறுத்தளவுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன் பேஸ் பண்ணி தான் வந்து எடுக்கிறாங்க. ஸோ அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்களுக்கான டைம் நிறையா இருக்குது அப்படின்றத கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த எக்ஸாமினேஷன் பொறுத்தளவுக்கு ஃபுல்லாக நம்ம கவர் பண்ண ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது அவைலபிளாக இருக்குது. Office assistant, massage, night watchman, reader, examiner, பைலிஃப்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான போஸ்டிங்ஸ்க்கும் நம்மக்கிட்ட ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது அவைலபிளாக இருக்குது. So important part of videos அப்படின்றது நம்ம யூடியூப் சேனலில் வந்து ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கோம். ஸோ இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா பாருங்கள், எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான். அதை நோட் பண்ணி கூட நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி அந்த வகையில் பாலிட்டியில் உள்ள இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்க முன்னாடி சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட் கொஷின், சுத்தமான குடிநீர் பெறுதல் என்பது நமது அடிப்படை உரிமை. இது இந்திய அரசியலமைப்பில் எந்த பிரிவில் அடங்கியுள்ளது? ஆர்டிகல் 21. சுத்தமான குடிநீர் பெறுதல் அப்படின்றது நமது அடிப்படை உரிமை. இது எந்த இந்திய அரசியலமைப்பில் எந்த பிரிவில் அடங்கியுள்ளது? பார்த்திங்கன்னா பிரிவு 21. 1951ஆம் ஆண்டு நடைபெற்ற முதல் இந்திய பொதுத் தேர்தலில் போட்டியிட்ட கட்சிகள் எத்தனை? 54 கட்சிகள். 1951ஆம் ஆண்டு நடைபெற்ற முதல் இந்திய பொதுத் தேர்தலில் போட்டியிட்ட கட்சிகள். அடுத்த கொஷின், டேஸ் குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் மத்திய கண்காணிப்பு ஆணையம் அமைக்கப்பட்டது. சந்தானம் குழுவினுடைய பரிந்துரை, சந்தானம் ஊழல் தடுப்பு குழுவினுடைய பரிந்துரையின்படி அடிப்படையில் மத்திய கண்காணிப்பு ஆணையம் அமைக்கப்பட்டது. ஸோ இது என்ன கமிட்டின்னு பார்த்தீங்கன்னா vigilance commission. So central vigilance commission அப்படின்றது யாருடைய பரிந்துரையின்படி பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா சந்தானம் ஊழல் தடுப்பு குழு. இந்திய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் பிற நீதிபதிகளை நியமிப்பவர் குடியரசுத் தலைவர். இந்திய உச்சநீதிமன்றம் மற்றும் தலைமை நீதிபதி மற்றும் பிற நீதிபதிகளை நியமிப்பவர் குடியரசுத் தலைவர். நகர்பாலிகா சட்டம் சார்ந்த சட்ட திருத்தம் என்ன கேட்டிருக்காங்க. நகர்பாலிகா சட்ட திருத்தம் சார்ந்த சட்ட திருத்தம் வந்து பார்த்திங்கன்னா 74வது சட்ட திருத்தம். கீழ்கண்டவற்றுள் எந்த யூனியன் பிரதேசம் தனக்கென்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம் கொண்டது? புதுச்சேரி. எந்த யூனியன் பிரதேசம், அதாவது யூனியன் பிரதேசத்தில் தனக்கென சட்டமன்றம் வச்சிருக்கிற யூனியன் பிரதேசம் பார்த்திங்கன்னா புதுச்சேரி மாநிலம். மக்களவையில் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை 543. மக்களவையில் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை 543.
1978இல் 44வது அரசியலமைப்பு சட்டத்திருத்தத்தின்படி அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்ட உரிமை. 1978 44வது அரசியலமைப்பு சட்டத்திருத்தத்தின்படி அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்ட உரிமை என்ன உரிமைன்னு பார்த்தீங்கன்னா சொத்துரிமை. இது எப்படி வேணாலும் கேட்கலாம். 44வது அரசியலமைப்பு சட்டத்திருத்தத்தின்படி அடிப்படை உரிமையிலிருந்து சொத்துரிமை நீக்கப்பட்டது எந்த வருடம்னு கேட்கலாம். ஸோ 1978 இந்த மாதிரி கூட கேட்கலாம். அடுத்தது 1978ஆம் ஆண்டு சொத்துரிமை எத்தனையாவது அரசியலமைப்பு சட்டத்திருத்தத்தின்படி அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா 44வது அரசியலமைப்பு சட்டத்திருத்தத்தின்படி. முதல் மொழிவாரி மாநிலம். ஸோ முதல் மொழிவாரி மாநிலம் பார்த்திங்கன்னா ஆந்திரா. ஸோ இது வந்து எல்லா எக்ஸாமினேஷனுமே வந்து கேட்குறாங்க அந்த கொஷின். நம்ம எடுத்த உடனே என்ன பண்ணுவோம், தமிழ்நாடுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து தமிழ்நாடுன்னு சூஸ் பண்ணுவோம். ஸோ முதல் மொழிவாரி மாநிலம் பார்த்திங்கன்னா ஆந்திரா. முகவுரையில் சமதர்ம, மதசார்பற்ற மற்றும் ஒற்றுமை என்ற வார்த்தைகள் சேர்க்கப்பட்டது எத்தனையாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பார்த்தீங்கன்னா 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். 42வது அரசியலமைப்பு சட்டத்திருத்தத்தின்படி எத்தனை அதிகாரங்கள் மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்பட்டன? 5. ஸோ 42வது அரசியலமைப்பு சட்டத்திருத்தத்தின்படி எத்தனை அதிகாரங்கள்? 5 அதிகாரங்கள் மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்பட்டன. 1955ஆம் ஆண்டில் அலுவலக மொழி ஆணையத்தின் தலைவர். 1956ஆம் ஆண்டு அலுவலக மொழியினுடைய ஆணையத்தினுடைய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிஜிஹர். பிஜிஹர் அப்படின்றவர் தான் 1956ஆம் ஆண்டு அலுவலக மொழி ஆணையத்தினுடைய தலைவர். அடுத்தது ஒரு மேட்ச் the following. இது பார்த்தீங்க அப்படின்னா பட்டியல் 1 பட்டியல் 2ன்னு சொல்லியிருக்காங்க. சமத்துவ உரிமை விதிகள் வந்து அந்த சைடு இருக்குது. சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, மத சுதந்திர உரிமை, அரசியலமைப்புக்கு பரிகார உரிமை. கிட்டத்தட்ட வந்து 4 கொடுத்துருக்காங்க. இதில் வந்து விதிகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். சமத்துவ உரிமைங்கிறது விதி 14லேருந்து 18. சுதந்திர உரிமை அப்படின்றது 19வது விதி. மத சுதந்திர உரிமை அப்படின்றது விதி எண் வந்து பார்த்திங்கன்னா 25வது விதி. அரசியலமைப்பு பரிகார உரிமை 32வது விதி. ஸோ ஆப்ஷன் பி தான் இதற்கான சரியான விடை. அடுத்தது ஒரு மேட்ச் the following. இது வந்து அரசியலமைப்பு அமைப்பினுடைய பகுதி பார்ட் வந்து கேட்டிருக்காங்க. பொருள் என்ன இந்த சைடு கொடுத்துருக்காங்க, பகுதி என்னன்றதை பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் கொஷின், பொது பணியாளர் தேர்வாணையங்கள் விதி, அதாவது பகுதி பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் கொஷினுக்கு option third one. So third one பார்த்தீங்கன்னா பகுதி வந்து 15வது பகுதி. அடுத்தது தேர்தல்கள். ஸோ தேர்தல்கள்னு பார்க்கும்போது ஆப்ஷன் 4. ஸோ ஆப்ஷன் 4 வந்து பார்த்திங்கன்னா 15வது பகுதி. அடுத்தது தேர்தல்கள் தான் 15வது பகுதி பார்த்துருக்கோம். அடுத்தது நெருக்கடி நிலை அம்சங்கள். நெருக்கடி நிலை அம்சங்கள்னு பார்க்கும்போது ஆப்ஷன் 1. ஸோ ஒன்றாவது ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா நெருக்கடி நிலை அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு பார்ட் வந்து 18 அப்படின்ட்டு இருக்குது. அடுத்தது தீர்ப்பாயங்கள். ஸோ தீர்ப்பாயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஆப்ஷன் 2. ஸோ எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 15ல் ஏ, சாரி 14ல் ஏ. தீர்ப்பாயங்கள் வந்து 14ல் ஏ ரோம லெட்டரில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்களும் ஒரு தடவை வெரிஃபை பண்ணிக்கோங்க. நான் டக்குன்னு ரீட் அவுட் பண்ணதுனால டக்கு டக்குன்னு சொல்லிட்டேன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் இந்திய வாக்குப்பதிவு இயந்திரத்தை வடிவமைத்தவர். முதல் இந்திய வாக்குப்பதிவு இயந்திரத்தை வடிவமைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா MP Hanifa. So MP Hanifa அப்படிங்கிறவங்க தான் வந்து முதல் வாக்குப்பதிவு இயந்திரத்தை வடிவமைத்தவர். இந்தியாவின் முதல் பெண் தலைமை தேர்தல் ஆணையர் யார்? இந்தியாவினுடைய முதல் பெண் தலைமை தேர்தல் ஆணையர் VS Ramadevi. VS Ramadevi தான் இந்தியாவினுடைய முதல் பெண் தலைமை தேர்தல் ஆணையர். இந்தியாவின் முதல் லோக்பால் அமைப்பு எத்தனை உறுப்பினர்களை கொண்டுள்ளது? ஸோ 4 நீதித்துறை சார்ந்த உறுப்பினர்கள் மற்றும் 4 நீதித்துறை சாராத உறுப்பினர்களுடன் ஒரு தலைவர். அடுத்த கொஷின், லாஸ்ட் கொஷினாக பார்க்கலாம் இதை. மாநிலங்களுக்கிடையான மன்றம் உருவாக்கப்பட்டது. மாநிலங்களுக்கிடையான மன்றம் உருவாக்கப்பட்டது எப்போதுன்னு பார்த்தீங்கன்னா 1900, சாரி ஒரு நிமிஷம். மாநிலங்களுக்கிடையான மன்றம் உருவாக்கப்பட்டது 1990. ஸோ இதில் வந்து இம்பார்ட்டன்ட் கரண்ட், அதாவது பாலிட்டி கொஷின்ஸ் வந்து பார்த்துருக்கோம். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் இம்பார்ட்டன்ட் கொஷின் வந்து பார்க்கலாம். ஸ்டடி மெட்டீரியல் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்த்துட்டு நீங்கள் ஸ்டடி மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதே மாதிரி இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வந்து நம்ம ரெகுலராக பார்ட் ஆஃப் வீடியோஸில் வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.